எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான ஈவினிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இட்லி மாவை வச்சு ரொம்ப ஈஸியாக கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி தனியாக சாப்பிட்ருப்பீங்க, கொழுக்கட்டை தனியாக சாப்பிட்ருப்பீங்க. இட்லி கொழுக்கட்டை எப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இனிப்பு காரம் ரெண்டுமே செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இனிப்புக்கு முந்திரி, பாதாம், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு தாளித்து கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். நெய் விட்டு முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாத்தையும் தாளிச்சுக்கலாம். தேவைன்னா முந்திரி பாதாம் போட்டுங்க, இல்லை வெல்லம் இல்லை ஜீனி போட்டு கூட இந்த கொழுக்கட்டை செய்யலாம். இதில் இட்லி மாவு ஒரு 2 கப் விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு இட்லி மாவு போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விடணும். தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இனிப்பு கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆகிட்டு அடுத்தது கார கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணலாம். கார கொழுக்கட்டைக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. பட்டை மிளகாய் 1 போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இட்லி மாவு போட்டுக்கிட்டேன். நல்லா மாவு நல்லா கிளறி விடுங்க. கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா கிண்டி விடுங்க. இது உப்பு தேவையில்லை, மாவுலேயே உப்பு இருக்கிறதுனால. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போது கார கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆகிட்டு இட்லி பானையில் வச்சு 10 நிமிஷம் வேக வச்சா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.